அடி பாவி அரோரா, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டடி, நாசமா போயிடுவ அப்படின்ற மாதிரி நான் சொல்லலைங்க. ஒட்டுமொத்த மக்களும் ப்ரொமோ த்ரீ வந்த பிறகு பயங்கர உத்வேகத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் கொந்தளிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பாக்கியா இருக்காங்கல்ல கானாவினோத்தோட ஒய்ஃபு, அவங்களும் வந்து அரோரா தான் காரணம் அப்படின்றத சுட்டி காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, பிக் பாஸே உள்ளே கூப்பிட்டு கானா வினோத் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கன்வின்ஸ் பண்ணி, நீங்கள் இனிமேல் நம்பர் ஒன்லாம் கிடையாது, ஓட்டிங்லாம் வந்து அவ்வளோதான், ஸோ உங்களுக்கு யார் ஜெயிக்கிறது அப்படிங்கிறத தாண்டி நீங்கள் உங்களுக்கு நான் சொல்கிறேன், பணத்தை தயவு செஞ்சு எடுத்துகிட்டு போயிருங்க, அவ்வளோதான். இதுதான் மெசேஜ் கொடுக்கப்பட்டிருக்கு. நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க ஏன் அதை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த ஏற்கனவே அது ஸ்கிரிப்டட் ஷோ அப்படிங்கிறது தெரியும். அது வினோத்துக்கு கடைசி நேரத்தில் அதை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஓட்டிங்கில் தமிழ் கிட்ஸ்லாம் நம்ம நம்ப முடியாது அப்படின்ற மாதிரி கூட உருட்டிருக்கலாம் உள்ள. ஓகே, இன்னொன்று சொல்லியிருக்கலாம், நீங்கள் ஜெயிக்கலைன்னா உங்களுக்கு இந்த காசு கூட வராது. ஸோ ஜெயிச்சா ஓகே, பட் ஜெயிக்கலைன்னா இந்த காசு கூட உங்களுக்கு வராது அப்படின்ற மாதிரி அவன் ஏதோ ஒரு ஸ்கிரிப்டை வந்து உள்ளே திணிச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த அரோராவுக்கு டாப் டூ வந்து ப்ராமிஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த மூதேவி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பயங்கரமாக கானா வினோத்தை தாக்கி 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 ட்ரிகர் பண்ணி, எப்படி மொதல் வந்து அந்த பாக்ஸ் இருக்குல்ல அதை போய் கிஸ் பண்ணுது, அதுக்கடுத்து அவரை போய் பக்கத்தில் போய் ட்ரிகர் பண்ணுது. ட்ரிகர் பண்ணோடனே காண்டாயிட்டு எடுத்துட்டுமா எடுத்துட்டுமா எடுத்துட்டுமான்னோடனே நீலாம் ஒரு மயிர் எடுக்க வேண்டாம் உள்ளே சொல்லிட்டான் ஒரு மூதேவி, பிக் பாஸ் மூதேவி. அது மட்டும் இல்லாமல் நீ அங்கேயே விளையாண்டு என்னாலும் பண்ணிக்கோ, என்ன ஆளை விட அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போய் அப்போ வேற கெத்தாக வேற பேசுகிறானா யார் பிக் பாஸ், நீங்கள் வந்து இப்படி லட்சத்தில் எடுத்தாலும் நீங்கள் கோடிகளில் சம்பாதிப்பீங்க அப்படின்னு. நீ ஏன்னா கொடுக்க போகிற சாசோ, ஆ பிக் பாஸ் வாய்ஸு நீயா கொடுக்க போகிற? கொடுக்க மாட்டேல்ல. உங்கள் பிளான் படி எல்லாம் கரெக்டாக போ போயிட்டு தான் இருக்குது. ஒன்றாம் தேதி நான் உள்ளே போகிறப்ப சொன்னேன், இந்த சீசனோடைய டைட்டில் வின்னர் வந்து சபரிநாதன் சொல்லிட்டு தான் எல்லாம் உள்ளே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரி ஸ்கிரிப்ட் நடக்குதா? ஆ மக்கள் சப்போர்ட் வந்து பாருக்கு வந்தோடனே பாருக்கு அம்ரோ தூக்கிட்டாங்க. அடுத்து மக்கள் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத்துக்கு முதல் இருந்தே இருக்கிறதுனால கானா வினோத்தையும் போட்டு தள்ளிட்டாங்க. இப்போ யாருனாலும் கொடுக்கலாம்ல, என்ன பேச முடியும் உங்களால்? யாருக்குனாலும் கொடுக்கலாம். ஓகே, ஸோ சபரிக்கு ஈஸியாக கொடுக்கலாம். அவன் அடுத்த அடுத்து எல்லாம் ப்ரொமோட் பண்ணுவாங்க. சபரி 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 உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ் முதற்கொண்டு எல்லாருமே குடி பிடிப்பாங்க சபரிக்கு. வெளியே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே வந்து ட்வீட் போடுவாங்க, Sabari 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 super winner, அவர் தான் உண்மையான மனிதர், அவர் தான் தங்கமானவர் சொல்லி டைட்டில் கொடுத்துட்டு. ஏன் இந்த டைட்டில் கொடுப்பாங்க சபரிக்கு? காசு வந்து ஐம்பது லட்சம் உடனே கொடுக்க தேவையில்லை, ஒரு ஷோ வந்து கொடுத்துடலாம். ராஜ வீட்டில் பார்ட்டின்ற மாதிரி சபரி வீட்டில் மொழி அப்படின்னு சொல்லிட்டு, சரியா முழிச்சிக்கினே இரு சபரி அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு டைட்டில் கொடுத்துட்டு, இல்லை மிச்சர் தின்ன சபரின்னு சொல்லி ஒரு டைட்டில் கொடுத்துட்டு உட்கார வச்சு நீ பாட்டு ஷோ நடத்தலாம். அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சம் பேமெண்ட் ரிலீஸ் பண்ணி அவனுக்கு வந்து செட்டில் பண்ணிடலாம். ஓகே, இல்லாட்டி நல்லா பேசி கூட எல்லா டேரக்டர்ஸும் சரி பேசி உனக்கு டைட்டில் வின் பண்ணிட்டோம்ல, இந்த ஐம்பது லட்சத்தை உனக்கு நாற்பது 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 முப்பது லட்சம் தரோம், மிச்சம் நாங்கள் பங்கு போட்டுக்கிறோம் கூட பேசிக்கலாம். யாருக்கு தெரியும், நமக்குள்ளே நடக்கிறது தானே, என்ன மால்ட்ட வாங்குறதோட சரி நாங்கள் கொடுத்துருவோம் சார், பைசல் பண்ணிட்டோம் சார், செக்கோட முடிஞ்சிச்சு. அடுத்து சபரியை எடுத்துகிட்டு வந்துட்டு மிச்சம் கொடுத்து பைசல் பண்ணிவிட்டு இது ஒரு வகையான ஒரு பிஆராக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ஸோ அப்படி ஒரு மனுஷனை கானா வினோத் உள்ளே போய் விளையாண்டு கண்டென்ட் கொடுத்து மக்கள் மனசை வந்து கொள்ளையடிச்சு இவ்வளோ தூரம் கொண்டு வந்தால் இவனுக்கு அசால்ட்டாக வந்துச்சு போ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி விட்றீங்க. எவ்வளோ கேவலம். அதுலேயும் இந்த அரோரா என்ன பண்ணுறான், நேற்றுலேருந்து ம் கானா வினோத்தை கூப்பிட்டு வச்சு அவர் கேட்குறாரு, எப்படி ஆசை காட்டுறா பாருங்க. அவர் சொன்னது எல்லாமே தப்பு. டாப்பில் வந்து மூணு பேர் தான் போய் மேக்கப் போடுவாங்களாம், மூதேவி அஞ்சு பேர் கூட மேக்கப் போடுவாங்க, சரியா? அதுக்கடுத்து உள்ளே போய் கையை தூக்குறப்ப ரெண்டு பேர் வந்து ஸ்டேஜில் நின்றுவாங்க. அது சம்பளம்லாம் வந்துடும். பதினேழு லட்சம் நீங்கள் பொறுமையாக எடுத்தாலும் அவங்க சம்பளம் எப்படி சம்பளம் வரும்? ரெண்டு நாள் தான் வரும். அடுத்து அந்த ரெண்டு நாள் சனி ஞாயிறு திங்களுக்குலாம் யார் சம்பளம்? உங்கள் அப்பனா கொடுப்பான் பலூனு. லூஸ் மாதிரி என்னத்தையாவது சொல்லிட்டு இவரை வந்து கொஞ்சம் மனம் மா மாற்றம் செஞ்சிருச்சு. உள்ளே போய் பிக் பாஸும் கொஞ்சம் ஆட்டையை கலைச்சி விட்டான். வினோத்துக்கு என்னன்னு தெரியல, இவ வேறு வெறுப்பேற்றிட்டே இருக்கணும், கடுப்பாயிட்டு போ, நீ வச்சுக்கோ உன் பணத்தை வச்சு நீ பலூனு தான் நான் டைட்டில் கொடுங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லி தூக்கிட்டு வந்துட்டார் மனுஷன். இப்போ போட்டு பொழக்கிறாங்க பலூனை, பார்த்தீங்களா இல்லையா? ப்ரொமோ ப்ரொமோவில் நாசமாக போயிடுவேன், நீ எல்லாம் உருப்படவே மாட்டேன், நல்லாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? இப்படி போட்டு பொழந்து தள்ளிட்டு இருக்காங்க. இப்போ ப்ரொமோ ஒன்று வந்திருக்கு, புலம்புற மாதிரியே ப்ரொமோ. எப்படி பொழக்கிறாங்க சொல்கிறோம்ல, புலம்புறாங்க உள்ள. எப்படின்னா நீ வந்து புலம்ப புலம்ப உனக்கு பணம் கொடுப்பானா பிக் பாஸ். ஐயோ இந்த வீட்டுக்கு எதுக்கு வந்தேனே தெரியல, நான் வந்தது வேற, ஆனால் நடக்கிறது வேற, நான் டாப் ஃபைவ் வரும் எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி நம்ம புலம்பணும். அந்த புலம்புறதுக்கு ஏற்ற மாதிரி காசை வந்து அனுப்பினே இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுலேயும் இந்த அரோரா முதேவி வாங்கவே இல்லை காசு. ரெண்டே ரெண்டு ரொம்ப வாங்குச்சு கட்டு, மிச்சம் எல்லாம் பாவக்காய் ஜூஸ் தான், சரியா? இதில் ஹைலைட் என்ன தெரியுமா? ம் ஒருத்தன் கேட்குறான், யாரு? விக்ரம். பாருக்கு நல்ல நேமோட வெளியே போயிடணும்னு ஆசைப்படுறேன் நான். அவன் அம்மா சொல்கிறப்பே நல்ல நேம் இருக்குன்னு சொன்னாங்க, பாட்டெலாம் பாடினாங்க துணிவே சக்தின்ட்டு, அப்படியே போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். உடனே இவ சொல்கிறா பலூனு, பாருக்கு நல்ல நேம் இருக்கா அப்படின்னு. ஏண்டி பாருக்கு நல்ல நேம் இல்லை, அவள் ஏதோ ஒன்று கேட்குறா, சமுதாயத்துக்கு காண்டம் பற்றி பேசினா அது பேசினா இது பேசினா, நீ பலூன் இதில் சம்பாதிச்சுட்டு இருந்த, அவுத்து போட்டில் சம்பாதிச்சுட்டு இருந்த, ஆ நீ எல்லாம் பேசலாமா? ஆ உனக்கே கேவலமான நேம் தான் இருக்குது, எந்த மாதிரி பேசுகிறா பாருங்களேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்களா மக்கள் கொந்தளிக்கிறாங்க அரோரா மேலே, நாசமாக போயிடுவா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. நீ தான் காரணம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதுதான் கர்மா, போட்டு அடிக்குது பார்த்தீங்களா எல்லாத்தையும். இன்னும் சாண்ட்ராக இருக்குது பாருங்க வேறு லெவலில். ம் பார்க்க தானே போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். ஹாட் ஸ்டாரில் அந்த ப்ரொமோவில் புலம்பிகிட்டு இருக்காங்க உள்ளே போய் எல்லாரும் புலம்ப புலம்ப பணம். ம் இதை ரிவ்யூ பண்ணால் நமக்கு தான் கேவலம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சொல்லுங்கள்.